வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மணி மாஸ்டர் அவர்களுடைய பயணம் ரெடி ஆயிட்டாங்க. ஸோ அது தொடர்பாக கிடைக்கப்படுகின்ற தகவல்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரதீப் அண்ணா அவர்களுடைய படம் யார் டைரக்டர் அப்படின்ற கேள்விகள் பல பேர் வந்து கேட்டிருந்தாங்க. அதற்கு காரணம் பிரதீப் அண்ணா அவர்கள் போட்ட ஒரு பதிவு தான். சரி, அது என்ன விடயம் அப்படின்றத பார்க்கலாம். அடுத்தது பாலாஜி முருகதாஸ் அவர்கள். பாலாஜி முருகதாஸ் அவர்கள் இப்படி பதில் போட்டாங்களா? ஏன்னா நம்ம பார்த்த பாலாஜி முருகதாஸ் வேற. bigg boss இது வரைக்கும் தமிழ் ஏழு சீசன் முடிஞ்சிருந்தாலும் மக்கள் மனசுல ஒரு ஒரு சீசனுக்கு ஒரு இருபது பேர் படி பார்த்தாலும் நூற்றி நாற்பது பேர். அந்த நூற்றி நாற்பது பேர்ல வந்து ஒரு பத்தோ எட்டோ பேர் தான் மக்கள் மனசுல இருப்பாங்க. அந்த பத்து எட்டு பேர்ல ஒருத்தர் பாலாஜி முருகதாஸ் அவர்கள். அப்படி he is the hero, he is the villain. So அப்படி ஒரு கெத்தான ஒரு ஆளு, ஒரு ஆம்பளை சிங்கம் அப்படின்னு கூட சொல்லலாம். அவர் வந்து போட்ட ஒரு பதிவு அது வந்து கண்டிப்பா பல மக்களை வந்து கேள்வி கேட்க வைத்திருக்கு, வியக்க வைத்திருக்கு. என்ன நடந்துச்சு பல பேருக்கு போகணும் இல்லை. ஸோ அதற்காக கண்டிப்பாக பாலாஜி முருகதாஸ் அவர்கள் எனக்கு பிடித்த ஒரு நபர். சரி, அது என்ன நடந்துச்சு அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். முடிந்த வரைக்கும் பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனா அவர்கள் இந்த படத்தில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சில இடங்கள்ல வந்து பார்த்தேன். சில பேர் கேட்டீங்க, ப்ரோ இது உண்மையா அப்படின்னு, அமெரிக்காவில் ஷூட்டிங் ஆகும் அப்படின்ற மாதிரி. சரி, அது என்ன விடயம் அப்படின்றதையும் நம்ம வந்து பார்த்துருவோம், சரிங்களா? ஓகே மக்களே, ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஓகே, ஃபர்ஸ்ட்டு வந்து நம்மளுடைய மணி மாஸ்டர் அவர்கள் இன்னைக்கு வந்து ஒரு கெட்டப் சேஞ்ச், ஒரு ஹேர் ஸ்டைல் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. மக்களே, சில பேர் அமெரிக்காவுக்கு போனால் கூட ஒரு பத்து பதினஞ்சு பேர், ஒரு நாற்பது, ஒரு ஒரு ஆளுக்கு பத்து ஐடி ஃபேக் ஐடியை கிரியேட் பண்ணி சில பேரை ப்ரொமோட் பண்ணி கொண்டிருப்பாங்க. அமெரிக்காவில் போகிற ரீல், அந்த ரீல் ஓடாது, ஓட வைக்கிறதுக்கு ஏதாவது பண்ணி கொண்டிருப்பானுங்க. சரியா? ஏதாவது மேக்கப் போட்டுட்டு ஃபோட்டோ போடுவானுங்க. அது லைக் பண்ணுறதுக்கு இவனுங்களே செட் பண்ண கூட்டமே லைக் பண்ணும். bigg boss சீசன் செவனில் அந்த பிஆர் வேலை பண்ண மாதிரி. ஆனால் இங்கே மணி மாஸ்டர் அவர்கள் ஒரு ஹேர் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணால் கூட அதை எடிட் பண்ணி உண்மையான மக்கள் உண்மையான மக்கள் வந்து அதை அதுக்கு பாட்டு போடுறதா இருக்கட்டும், வீடியோ எடிட் பண்ணுறதா இருக்கட்டும், அண்ட் அப்படி இவரை ரசிப்பவர்களுக்கு மணி அவர்கள் கொடுக்குற மரியாதை, அதை பாராட்டுற விதமாக லைக் பண்ணுறதா இருக்கட்டும், ஸ்டோரியில் போடுறதா இருக்கட்டும், அந்த இணைப்பு மணி ஃபேமிலி அப்படின்னு தான் சொல்லணும். ரசிகர்கள்ன்றதை விட ஃபேமிலின்னு தான் சொல்லணும். அது வேற மாதிரி இருந்துச்சு. ஸோ இப்போ இருபது ஜூலை இருபது வந்து மணி மாஸ்டர் அவர்களுக்கு ஆஸ்திரேலியாவில் உண்மையாக அவருடைய திறமைக்கு, உண்மையா மணி மாஸ்டர் அவர்களுடைய திறமைக்கு, ஏன்னா சில பேருக்கு வந்து மணி அவர்கள் வெளிநாடு போறாங்க நாங்களும் போகணும் அப்படின்னு இன்ஃபுளுன்ஸ் பண்ணி சில பேர் போயிருக்கானுங்க, சரிங்களா? பட் உண்மையாவே திறமைக்கு வாய்ப்புகள் இந்த சீசன் செவன்ல வெளிநாடுகள்லேருந்து வந்தாங்கன்னா அது மணி அவர்களுக்கு மட்டும்தான். சில பேர் எதுக்கு போயிருக்காங்கன்னு தெரியல, சரியா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள மணி மாஸ்டர் அவர்கள் கனடாவுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. இப்போ அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியா மெல்போர்ன்ல இருபதாம் தேதி ஒரு நிகழ்ச்சி நடக்க இருக்கு. ஸோ அதுக்கு வந்து போக இருக்காங்க. இன்னொரு பத்து நாள் தான் இருக்கு. ஸோ அதற்கான வேலைகள் அதிரடியாக நடந்து கொண்டிருக்கு அப்படின்றதான் கேள்வி கேள்விப்பட்டேன். ஸோ அதன் first cut hair style look change பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்காரு. கூடிய சீக்கிரம் எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலஞ்சு நாளில் வெளிக்கிட்டுருவாங்க. அதோட அப்டேட்டு நம்ம தொடர்ந்து தரலாம். சரிங்களா மக்களே? வாழ்க்கையில நம்மளுடைய திறமைக்கு நம்மளுடைய உழைப்புக்கு அது தானா கிடைச்சா தான் அதுக்கு பெருமை இருக்கும். அதை வீட்டிட்டு இன்னொருத்தங்கள்கிட்ட போய் இங்கே இவர் போறாரு, எனக்கும் போடு, எனக்கும் ஒரு டிக்கெட்டை போடு, நானும் வாடுறேன், ஆ அங்கே போகிறது, அங்கே வந்து ரீல்ன்ற பேரில் ஏதோ பண்ணுறது, ஆ அது ஒரு பத்து பேரை செட் பண்ணி போட்டு அந்த பத்து பேரும் ஒரு இருபது ஐடியா வச்சு போட்டு இவங்களுடைய ரசிகர்கள் இவங்களுடைய ரசிகர்கள் என்ன ஒரு இருபது லைக் கூட வராது. அவனுங்க வந்து அந்த ஒரு போஸ்டை போடுறது என்ன பொழப்பு இது எனக்கு தெரியலை. நான் ஒரு ஒரு மோட்டிவேஷனுக்காக சொல்கிறேன். வாழ்க்கையில் உண்மையான சக்ஸஸ்ன்றது நீங்கள் உங்களை நீங்கள் உங்களை ஒரு ஒருத்தருங்க அப்ரிஷியேட் பண்ணாலும் இல்லை ஒரு பத்து பேர் ஆயிரம் பேர் பத்து லட்சம் பேர் அப்ரிஷியேட் பண்ணாலும் அது உங்களுடைய திறமைக்கு கிடைக்கிறதா இருக்கணுமே தவிர அந்த அந்த பாராட்டுக்களை விலை கொடுத்து வாங்கக்கூடாது. சரிங்களா? சொல்லி செய்யக்கூடாது. இந்த வடிவேலு அவர்களுடைய காமெடி மாதிரி தான் இருக்கும், அமெரிக்க ஜனாதிபதி வாழ்க அப்படின்ற மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. சரிங்களா? சில பேர் பண்ணி கொண்டு இருக்காங்க மக்களே. ஓகே, சரி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரதீப் அண்ணா அவர்கள் bigg boss seven தமிழோட வின்னர், மக்கள் நாயகன் பிரதீப் அண்ணா அவர்கள். அவருடைய படம் தொடர்பாக பல பேர் கேட்டீங்க. ஏன்னா பிரதீப் அண்ணா அவர்கள் சோசியல் மீடியால அவர் ஆக்டிவ் இல்லை. சரிங்களா? ஆனா மக்கள் அவரை உண்மையா தேடி கொண்டிருக்காங்க. ஒரு சும்மா ஒரு கருவாடோட போட்டோவை போட்டா கூட நாற்பதாயிரம் பேர் பாக்குறாங்க. சரியா? ஸோ இதுதான் வெற்றி. கா என்னதான் நம்ம வந்து மக்களை ஒரு நூறு நாள் ஏமாத்தினாலும் வெளியில வந்ததுக்கு அப்புறம் உண்மைகள் தெரிய வரும். சில பேர் கஷ்டப்பட்டு எடிட் பண்ணி வராத டான்ஸை ஏதோ டான்ஸ்ன்ற பேர்ல ரீலெல்லாம் போடுவானுங்க அமெரிக்கால அப்படி இப்படின்னு. ஆ அதை இவனுங்களே லைக் பண்ணுவானுங்க. ஆனா இங்க பிரதீப் அப்படின்றவர் ஒரு கருவாடோட ஒரு போட்டோவை எடுத்து போட்டால் கூட நாற்பதாயிரம் வியூ டுவெல் ஹவர்ஸ்ல போகுது. This is the power of real winner. So அப்போ பிரதீப் அவர்கள் அப்படி கருவாடு அப்படின்னு போட்டோன்னே பல பேருக்கு ஒரு தாட்ஸ் போனது, பிரதீப் அண்ணா அவர்களுடைய படத்தோட அப்டேட்டா இருக்குமோ, படத்தோட பேரா இருக்குமோ அப்படின்ற மாதிரி பல பேர் கேட்டிருந்தாங்க. பட் நான் விசாரித்த வரைக்கும் அவர் கேஷுவலா ஒரு அவருக்கு கருவாடு பிடிக்கும். ஸோ அப்போ அது போவைக்குள்ள பிரதீப் is a real மக்களே. நம்ம ஒரு கவினன் பிரதீப் ரெண்டு பேர்கிட்ட ஒரு இது இயல்பு என்னன்னா, அவங்க செலிபிரிட்டி அப்படின்ற மாதிரி இதெல்லாம் நம்ம போடணுமா, இதெல்லாம் போட்டால் என்ன நடக்குது? சில பேர் இருக்காங்க மக்களே. இப்போ இந்த ஒரு பத்து ரீல் எடுப்பாங்க, இல்லைன்னா ஃபேன்ஸ் ஏதாவது வீடியோ எடிட் பண்ணுவாங்க. அதெல்லாம் அவங்களுடைய ஒஃபிஷியல் இதில் போட மாட்டாங்க, அவமானமா. அதுக்கு பதிலாக அந்த செட் பண்ணி வச்சிருக்க பிஆர் கூட்டத்தில் கொடுப்பாங்க, இதை வந்து போடு, இந்த இந்த ரீலை போடு அப்படின்னு. பட் இங்கே கவினன் பிரதீப் வந்து ரியல், சரிங்களா? ஸோ அப்போ அவங்க வந்து இப்போ நம்ம நமக்கு பிடிச்சதை அந்த ரியலாக வந்து சோஷியல் மீடியாலையும் ஒரு ரியலாக இருப்பவங்க எங்கேயும் ரியலாக இருப்பாங்க. அப்போ அவர் போகிற இடத்துல அந்த கருவாடை பார்த்துருக்காரு, அதுக்கு அதை வந்து ஒரு கேஷுவலாக போட்ட இதுதான். பட் படத்தோட அப்டேட்டோ உள்குத்தோ எதுவுமே வந்து இல்லை, சரிங்களா? பட் கூடிய சீக்கிரம் பிரதீப் அண்ணா அவர்களுடைய அப்டேட் வரும். ஏன்னா இது அவரே சொல்லியிருக்காரு, டைரக்டிங்கை தவிர்த்து வேறு படங்களில் நடிச்சு கொண்டிருக்கேன், அது வரைக்குள்ளே வரும் அப்படின்னு. கண்டிப்பாக அந்த மனுஷன் நல்லா இருக்கணும். இந்த நேரத்துக்கு அந்த ஐம்பது லட்சம் ரூபா காசும் அந்த டைட்டிலும் பிரதீப் கையில் போயிருந்தா தான் அந்த காசுக்கும் அந்த டைட்டிலுக்கும் அந்த bigg boss சீசனுக்கும் மரியாதை கிடைச்சிருக்கும். அது இல்லாதபடியாக bigg boss தமிழ்லேயே ஒரு படுதோல்வி அடைஞ்ச சீசனாக சீசன் செவன் இருக்கு. என்னத்த சொல்றது, சரிங்களா? ஒரு சீசனோட வின்னர் யாருன்னு பார்த்தா தெரியும் அந்த சீசனோட ரிசல்ட்டு, அது அப்படிதான். ஓகே, ஸோ இது வந்து பிரதீப் அண்ணா அவர்களுடைய படம் தொடர்பாக சில பேர் கேட்ட கேள்விகளுக்கு பதில். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாலாஜி முருகதாஸ் அவர்கள் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து இப்போ நம்ம வந்து இப்போ ஸ்கூல் படிக்கக்குள்ள டீச்சருக்கு ஐஸ் வச்சா கண்டிப்பாக டீச்சர் வந்து நல்ல மார்க்ஸ் போடுவாங்க, நம்மளை வந்து கண்டுக்க மாட்டாங்க ஏதாவது நம்ம புலவிட்டாலோ அப்படின்றதுக்காக வணக்கம் teacher, good morning teacher, teacher நீங்கள் அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லாமல் பர்த்டேக்கு சாக்லேட் கொடுக்குறது அப்படின்னு இல்லாமல் எனக்கு என்ன வரணுமோ அது வரட்டும்னா இப்படி தான் அப்படின்னு இருக்கவங்களை எனக்கு பிடிக்கும். பாலாஜி முருகதாஸ் அப்படி தான். கமல்ஹாசன் அவர்களாக இருந்தால் கூட அவருக்கு ரியலாக என்ன தோணுதோ அதுதான் அவர் வந்து பண்ணுவார். இந்த ஃபேக்காக ஐஸ் வைக்கிறது அதெல்லாம் வந்து பண்ண மாட்டார். அதனாலே பாலாஜி முருகதாஸ் அவர்களுக்குன்னு ஒரு கூட்டம், உண்மையான கூட்டம் இருந்துச்சு. பிஆர் இல்லாமல் சீசன் ஃபோர்லையும் சரி, பிபி அல்டிமேட்லையும் சரி, he is the villain, he is the hero. என்ன சொல்லலாம், ஒரு ஆண் ஆம்பளை சிங்கம், சரிங்களா? நான் அவரை ரசித்தது அவருடைய அட்டிடியூட் எனக்கு ரொம்ப பிடிக்கும், சரிங்களா? உண்மையாக இருப்பார். பொதுவாக உண்மையாக இருப்பவங்களுக்கு அந்த ஒரு திமிர் ஒன்று இருக்கும். சொந்த காலில் நின்று முன்னுக்கு வந்தவங்களுக்கு அந்த திமிர் ஒன்று இருக்கும். அது எனக்கு அவரை அந்த bigg boss சீசன் ஃபோரில் தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன். அதுலேயும் எனக்கு அவரை எனக்கு ரொம்ப பிடிச்சிது. பிபி அல்டிமேட்ல நம்ம சொல்லி அடித்தோம், முதல் நாளே நம்ம சொல்லி அடித்தோம். bigg boss சீசன் ஃபோர் நான் தெலுங்கு தான் ரிவ்யூ பண்ணேன், தமிழ் ரிவ்யூ பண்ணல. அப்போ எனக்கு ரொம்ப நாள் ஆசை இருந்தது பாலா அண்ணா அவர்கள் பிக் பாஸ்ல வரைக்கும் அவருக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம வந்து பேசணும் அப்படின்னு. அது பிபி அல்டிமேட்ல ஃபர்ஸ்டே சொல்லிட்டோம், இவர் தான் டைட்டில் வின்னர்ன்னு சொன்ன மாதிரி எழுபதாவது நாள் அவர் தான் டைட்டில் அடித்தார். அவர் ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து தடைகளை தாண்டி முன்னுக்கு வர்றவர், எதா எந்த தடையாக இருந்தாலும் தட்டி விட்டுட்டு போய்கிட்டே இருப்பவர். ஸோ அப்படிப்பட்ட அவர் வந்து இன்னைக்கு ஒரு போஸ்ட் வந்து போட்டிருந்தாரு. என்ன அப்படின்னா, அவர் வந்து ஒரு படத்தில் நடிச்சிருக்காரு, நான் அதை பற்றி சொல்ல விரும்பலை. அந்த படத்தில் அவர் நடித்ததுக்கு வந்து காசு வந்து கொடுக்கல அப்படின்ற மாதிரி, சரிங்களா? பொதுவாக வந்து இப்போ சில பேர் கேட்பாங்க, காசு வாங்காமல் நடிப்பீங்களான்னு. பெரிய பெரிய நடிகர்களே அந்த காலத்துலையும் சரி இப்போயும் சரி காசு வாங்காமல் நடிச்சிருக்காங்க. ஏன்னா கதை நல்லா இருக்கு, இல்லை அப்படின்னா இது ஒரு இது வந்து ஒரு சான்ஸு, ஃபர்ஸ்ட் சான்ஸு அப்படின்னு கிடைக்கக்குள்ள அவங்க காசு எதிர்பார்க்க மாட்டாங்க, அந்த சான்ஸை தான் எதிர்பார்ப்பாங்க. என்னோட நண்பர்கள் பல பேர் நடிச்சிருக்காங்க, சரிங்களா? ரெண்டு மூணு வருஷமும் வராமல் இருக்கு படங்கள். அப்போ அது வழக்கம்தான், காசு வாங்காம நடிக்கிறது வழக்கம்தான், ஏமாத்துறதும் இது வந்து இதுதான், சரிங்களா? பட் பாலாண்ணாவை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து பிக் பாஸுக்கு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு படம் ஒன்று பண்ணியிருந்தாங்க பாக்ஸரா. அதுக்காக நிறைய ஹார்ட் ஒர்க் போட்டிருந்தாரு, அதுவும் வந்து வெளிவரலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேற சில படங்களும் பண்ணியிருந்தாங்க, அதுவும் வந்து வெளிவரலை, அதுலேயும் சம்பளம் என்னன்னு தெரியலை, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இது அப்படியே கண்டினியூ ஆகி கொண்டிருக்கக்குள்ள ஒரு மனுஷனுக்கு இது ஒன்று வரும், என்னடா இது அப்படின்னு, சரியா? அதன் வெளிப்பாடு தான் அவர் வந்து ஜானைக்கும் அடிசருக்கும் அப்படின்னுவாங்கல்ல, அதே மாதிரி தான் அவ்வளோ பெரிய ஒரு கான்ஃபிடண்டாக இருந்தால் கூட அது தொடர்ச்சியாக ஒரு விடயம் அப்படியே நடந்து கொண்டிருக்கக்குள்ள அதுதான் வந்திருக்கு. பட் பாலாண்ணா உங்களை ஃபாலோ பண்ண ஒருத்தர் அப்படின்ற ரீதியில் நீங்கள் என்ன தம்பின்னு சொல்லியிருக்கீங்க. ஃபார் the first time என்னோட ரிவ்யூவாக ஒரு பிக் பாஸுக்குள்ளே போன நபர், நான் ஒரு செலிபிரிட்டியாக பார்த்து பேசின ஒரு நபர் பாராட்டி அதை அவருடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணேன்னா அது பாலாஜி முருகதாஸ் அவர்கள் தான். நான் வந்து ஒரு ஒரு ஆம்பளை எப்படி இருக்கணும், பிக் பாஸில் போனால் யாராக இருந்தாலும் கோ அந்த வீக்கெண்ட் வர கோஸ்டாக இருந்தால் கூட தட்டி விட்டுட்டு போகணும் அப்படின்னு அந்த ஸ்டைலை ரசித்தது அப்படின்னா உங்ககிட்ட. அண்ட் அதே அதே சீசனில் தெலுங்குல அபிஜித் கிட்ட. அப்போ அப்படி நீங்கள்லாம் ஹீரோ மாதிரி. ஸோ வரும், இப்படி நிறைய வரும். ஏன்னா நீங்கள் பார்க்க அழகாக இருக்கீங்கல்ல, ஹீரோ மாதிரி இருக்கீங்க, எங்க இவன் வந்து நல்லா வந்துடுவானோ அப்படின்னு இன்னொரு பக்கம் வைத்தறிச்சல் இருக்கு. நேப்பட்டிசம் பயங்கரமாக இருக்குது. ஹீ படத்தில் ஹீரோவாக நடிக்கிறவங்கெல்லாம் நிஜத்தில் வில்லங்களாக இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இதெல்லாம் வரும், இதெல்லாம் தாண்டி தான் வந்து அச்சீவ் பண்ணணும், அதுதான் உண்மையான வெற்றி. தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் வந்திருக்கக்குள்ள அவருக்கு வராத இதுவா. அண்ட் கவின் அவர்கள் பன்னெண்டு வருஷ போராட்டத்துக்கு அப்புறம் தான் அவருக்கு ஒரு வெற்றியே கிடைச்சிது. லிஃப்ட் அப்படின்ற ஒரு படம் ரெண்டாயிரத்தி பத்து வந்தார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலாம் ஒரு பெரிய வெற்றி கிடைச்சிது லிஃப்ட்டு. அதுக்கப்புறம் டடா, அண்ட் இப்போ வந்து நாலரை கோடி சம்பளம், டாப் ஹீரோ அப்படின்னு இருக்காரு. ஸோ கண்டிப்பாக இப்போ நீங்கள் வயசு கம்மி, ஜங்கு பார்க்க வேற லெவலில் இருக்கீங்க. இப்போ சினிமாக்குள்ளே போய் நாலு வருஷம் ஆயிருக்குமான்னு எனக்கு தெரியலை, பட் இன்னும் நிறைய இருக்குது, தொடர்ந்து போராடுங்க. அப்புறம் ஒரு ஒரு ரியல் ஹீரோ வந்து ஹீ படத்தில் ஹீரோவாக நடித்தா தான் அவன் ஹீரோ ஆவான் அப்படின்றது இல்லை. ஒரு சின்ன கதாபாத்திரம் நடித்தா கூட அதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபெக்ட் போட்டால் அது வந்து வேற லெவலில் அவங்கள கொண்டு போகும். அதற்கு உதாரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு தலைவரோட ஃபர்ஸ்ட் படம். அதில் கமல்ஹாசன் அவர்கள் தான் ஹீரோவாக நடித்தாங்க. ஹீரோயினா ஸ்ரீ வித்யாவாக்கும் அவங்க அவங்க நடித்தாங்க. பட் அந்த படத்தில் பேசப்பட்டது ஒரு நாலு நிமிடங்கள் வந்து தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் தான். ஸோ திறமைசாலியும் சரி நல்லவங்களும் சரி ஹீரோவாக நடிச்சு தான் ஹீரோ ஆகணும்னு இல்லை, கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டாலே காலமே அவங்களுக்கு ஹீரோவாக மாற்றும். ஸோ நீங்கள் அந்த ரகம் தொடர்ந்து நடிங்க. பல இளைஞர்கள் உங்கள் பக்கம் இருப்பார்கள். ரெட்டத்தலை வரும் அப்படின்னு நினைக்கிறேன். அதில் உங்களுடைய படங்கள் உங்களுடைய காட்சிகள் கம்மியாக இருந்தால் கூட உங்களை உங்க ஒரு ஒரு நாள் ஒரு காலம் வந்து டொப்பில் வைக்கும். சரிங்களா? பாலாஜி முருகதாஸ் அப்படின்றவர் சீசன் ஃபோர் கெத்து, அதை லைஃப்பில் மெயின்டைன் பண்ணுங்க. அந்த அட்டிடியூட் சம்டைம்ஸ் அட்டிடியூட் தான் நம்மளை வந்து எங்கேயோ கொண்டு போகும். அதை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க. சரிங்களா? பாலாண்ணா அட்வான்ஸ் விஷஸ். கூடிய சீக்கிரம் தமிழ் சினிமாவில் டாப் ஹீரோஸ் லிஸ்ட்டில் நீங்கள் இருப்பீங்க. சரிங்களா? Never give up. Okay, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆ அர்ச்சனா அவர்கள். ஸோ அவங்களுக்கு வந்து படங்கள் அமெரிக்காவில் ஷூட்டிங் ஆகணும். அமெரிக்காவில் ஷூட்டிங் எல்லாம் இல்லை, பட ஷூட்டிங் எல்லாம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு எந்த படத்தோட அப்டேட்டும் வரல அவங்களுக்கு. சரிங்களா? தெரியலை, கிடைக்கல. சரிங்களா? சீசன் செவனில் போன நபர்கள்லையே இப்போ மணி அவர்களுக்கு வாய்ப்புகள் தானாக வந்து ஒன்றுக்கு அவருடைய திறமைக்கு. அதுக்கப்புறம் ரவீனா அவர்கள் பிஸியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் பிரதீப் அண்ணா அவர்களும் ஒரு டைரக்டிங்காக ஒரு இது ஒன்று போகுது. அப்புறம் மூணு படங்கள் வந்து இருக்கு. சரிங்களா? வேற யாருக்குமே வந்து எந்த இதுவுமே கிடைக்கல. சரிங்களா? உண்மையான மக்கள் சப்போர்ட் இருப்பவர்களுக்கு கிடைச்சிருக்கு, வேற எதுவுமே கிடைக்கல. இந்த அமெரிக்காவில் படத்தோட ஷூட்டிங்கு போயிருக்காங்களா அப்படின்னு பல பேர் கேட்டீங்க. இல்லை இல்லை, படத்தோட இதுக்குன்னே தெரியல. பட் என்னத்துக்கு போயிருக்காங்கன்னு எனக்கும் தெரியல மக்களே. சரிங்களா? ரீல் போடுறதுக்கு போயிருப்பாங்களோன்னு சில பேர் சொன்னீங்க. பாத்தியா நம்ம தலைவியை பாத்தியா, நீ வந்து இங்கே தான் ரீல் போடுவ, ஆ நீ வந்து வீட்டில் தான் ரீல் போடுவ, ரீல் போடுறதுக்கே அமெரிக்கா போகிறேன்னான்னு போனாங்க தலைவி அப்படின்னு மேபி இருக்கலாம். ஏன்னா எனக்கு தெரியலை என்னதுக்கு அமெரிக்கா போனாங்கன்னு. பட் படத்தோட ஷூட்டிங்கெல்லாம் இல்லை. சரிங்களா? சில பேர் கேட்டிருந்தீங்க, அதுக்காகத்தான் நம்ம சொல்லியிருக்கோம். ஓகே மக்களே, சீசன் எயிட்டில் கண்டிப்பாக உண்மையான நபர்கள் கையில் டைட்டில் போகும். அதுக்கு நான் கேரண்டி. சரிங்களா? நம்ம கேரண்டி. நம்ம கூட ஒரு கூட்டம் இருக்குது, அது வந்து சீசன் எயிட் டைமில் தெரிய வரும். சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.